வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடுங்க. இது நல்லா டார்க் அண்ட் லைட் கலரில் கொடுத்துங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். மொத்தம் வந்துங்க 2.5 சென்ட்டுங்க. இது புது வீடுங்க. 22க்கு 50 அப்படின்னுங்க அமைஞ்சிருக்குதுங்க. வித் கார் பார்க்கிங்கோட. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 15க்கு 20 அப்படிங்கிற மாதிரி நல்லா பெரிய சைஸ் கார் பார்க்கிங் ஏரியாவாக இருக்குதுங்க. போருக்கு உண்டான மோட்டருங்க. மாடிக்கு போகிறதுக்கு படிங்க. அவுட்டர் பாத்ரூமு, சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பு அப்படின்னுங்க பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க, வித் ஃபால் சீலிங்கோடு வந்துடுங்க. A to Z compulsory வந்துங்க எல்லா ஒர்க்குமே முடிச்சு வச்சுருக்காங்க. இது டிவி யூனிட்டுங்க. மொத்தம் வந்துங்க 11க்கு 16ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது வந்துங்க கிச்சனு வித் டைனிங்கோடு வந்துடுங்க. மாடுலர் டைப்பில் வந்துடுதுங்க. இது சிங்க்குங்க, வென்டிலேஷனுக்கு ஜன்னலுங்க, எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. அது போக வந்துங்க வென்டிலேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா ஜன்னலும் இருக்குது. மொத்தம் வந்துங்க 2.5 சென்ட்டுலைங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம். இந்த டபுள் பெட்ரூம் இல்லைங்க, ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துடும், இன்னொன்றில் அட்டாச் வராதுங்க. இது வந்து 8க்கு 10ன்னு ஒரு சின்ன பெட்ரூமுங்க. இது நல்லா பிரிண்டட் பெயிண்டிங் கொடுத்துங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நேர் ஆப்போசிட் இருக்குதுங்க இன்னொரு பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது 10க்கு 16 நல்லா பெரிய சைஸ் பெட்ரூமாகவே இருக்குது. வித் அட்டாச்சோடு வந்துருங்க. இது அட்டாச் பார்த்துட்டிங்கன்னா 4க்கு 8னுங்க. வெஸ்டர்ன் டைப்லைங்க, வித் ஷவருங்க, ஹேண்ட் வாஷிங் யூனிட்டு அப்படின்னு பக்கா ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடில் வாஷிங்டன் ஏரியாவில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இது வந்துங்க அவுட்டர் டாய்லெட்டுங்க. இது இந்தியன் டைப்பில் வந்துடுதுங்க. இது 4க்கு 6ங்கிற சைஸில் இருக்குதுங்க. இது
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.